வருகிற 21ஆம் தேதி தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற உள்ள நிலையில் மாநாட்டு பணிகளை மேற்கொள்ள கட்சி சார்பில் 13 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் மகேந்திரன். மகேந்திரன், வணக்கம். இது பற்றிய மேலும் விவரங்கள்.
வருகிற 21ஆம் தேதி மதுரையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் மாநாட்டு பணிகளை மேற்கொள்ள கட்சி சார்பில் 13 குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. வரவேற்பு குழு, மருத்துவ குழு, மகளிர் பாதுகாப்பு குழு, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு குழு, போக்குவரத்து ஒருங்கிணைப்பு குழு என 13 குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒவ்வொரு குழுவுமே அந்த குழுக்கான பணிகளை மேற்கொள்வார்கள். பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில் மாநாட்டு தலைமை ஒருங்கிணைப்பு குழு, மேடை ஒருங்கிணைப்பு குழு, தொழில்நுட்பம் மற்றும் பாதுகாப்பு ஒருங்கிணைப்பு குழு, தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தலைமையில் தீர்மான குழு என மொத்தமாக 13 குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மருத்துவ குழுவை பொறுத்தவரை அது மருத்துவ குழுவில் மட்டும் 200 மருத்துவர்கள் அந்த குழுவில் இடம்பெற்றிருக்கிறார்கள். இவர்களின் கீழ் அந்த 18 இடங்களில் மருத்துவ முகாம்கள் இந்த மாநாட்டு திடல் பகுதியில் அமைக்கப்பட இருக்கிறது. 500க்கும் மேற்பட்ட மருத்துவ குழுவினர் இந்த பாதுகாப்பு பணியிலும் இந்த மருத்துவ உதவிகள் வழங்கக்கூடிய பணியிலும் ஈடுபட இருக்கிறார்கள். 28 ஆம்புலன்ஸ் அவசர ஊர்திகள் இந்த மாநாட்டு திடலில் அவசர கால உதவிக்காக நிறுத்தி வைக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது போன்று அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த 13 குழுக்களும் அவரவர்களுக்கு வழங்கப்பட்ட பணிகளை ஒருங்கிணைப்பாளர் தலைமையில் மேற்கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி மகேந்திரன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.